Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Alka Yagnik இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஹிந்தியில் பிரபலமான பாடகர். தமிழில் ஒரு சில சாங்ஸ் பாடியிருக்காங்க அப்படின்னாலும் ஹிந்தியில் தான் நிறைய பாட்டு பாடியிருக்காங்க. அவங்க ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்கப்பா இன்ஸ்டாகிராமில். அந்த போஸ்ட்டை பார்த்து ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்தது கேட்குறக்கே. என்ன அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு மைனர் ஹெல்த் இஷ்யூ நடந்திருக்குதுப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ட்ராவல் பண்ணிட்டு ஃப்ளைட்டை விட்டு இறங்குறப்ப தான் ஒன்று ரியலைஸ் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுக்கு எந்த ஒரு சத்தமுமே கேட்கல அப்படின்னு. திடீர்னு அந்த சத்தம் எதுவுமே கேட்காம போயிருக்குது. அதை நினச்சி ரொம்பவே வரி பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அதை கடந்து வரணும், என்ன பிரச்சனையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் அவங்க டாக்டரை வந்து பார்த்துருக்காங்க. அப்படிங்கிறப்ப இது வந்து சடனாக ஏற்பட்ட ஒரு நர்வ் இன்ஜுரி அப்படிங்கிற மாதிரியும், இது வந்து ரேராக தான் நடக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க அந்த டாக்டர். இது வந்து எதனால நடந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க விசாரிச்சதுல ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. நிறைய சவுண்ட்ஸு, அதாவது ஹெட்ஃபோன்ஸில் அதிக சவுண்ட் வச்சு கேட்கறனாலையும் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வரலாம் அப்படிங்கிற மாதிரியும், அதுக்காக அவங்களோட கொலீக்ஸு, இளம் பாடகர்கள் எல்லாத்துக்கிட்டையும் வந்து சொல்லியிருக்காங்க. மியூசிஷியன் எல்லாத்தையுமே வந்து ஒரு ரெக்வஸ்டாகவே வச்சிருக்கிறாங்க, நீங்கள் சவுண்ட்ஸ் அதிகம் யூஸ் பண்ணாதீங்க, அதிகம் கேட்காதீங்க, அதனால ஹியர் லாஸ் ஆகலாம், எனக்கு ஏற்பட்ட மாதிரி வைரல் அட்டாக் எதுவும் ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்களோட கொலீக்ஸ்கிட்டையும் இளம் பாடகர்கள், மியூசிக் டைரக்டர் எல்லார்ட்டையுமே சொல்லியிருக்கிறாங்க. இதன் மூலமாக வந்து அவங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது தெரியுது, நமக்குமே இந்த மாதிரி பிரச்சனை வரலாம். நீங்கள் ஹெட்ஃபோன்ஸில் பாட்டுலாம் கேட்குறப்ப ரொம்ப வேல்யூ வந்து ஒரு மீடியமாக வச்சு கேளுங்க அப்படின்னா, ரொம்ப ஹையாக வச்சு கேட்காதீங்க. இந்த நேரத்தில் Alka Yagnik அவங்களுக்காகவும் ப்ரே பண்ணிக்கலாம், சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கான அப்டேட்டும் நானே தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்காக ப்ரே பண்ண எல்லாருக்கும் thanks அப்படிங்கிற மாதிரியும், இவ்வளோ நாளாக என்னை தேடின எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks, இதுதான் என் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே அவங்க ரெக்கவர் ஆயிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல ஒரு ப்ரேயராக வச்சுக்கலாம். நீங்களும் உங்களோட ப்ரேயர்ஸை கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.